அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த குரு பகவான் இந்த பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பயிற்சி ஆகிறார். அவர் இந்த ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி மிதுன ராசியிலிருந்து எந்தெந்த ராசியை பார்ப்பார், யா எ- எந்தெந்த நட்சத்திரத்துக்கு பலன் கிடைக்கும் என்பதுதான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. இ- அந்த நட்சத்திரக்காரர்கள் முழு பலனையும் பெறுவாங்க. இப்போ மிதுனத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலாமை பார்ப்பார். அதே போல் ஏழாம் பார்வையாக தனுசை பார்ப்பார். ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்ப்பார். இவங்கள் பா இந்த இருக்கிற நட்சத்திரங்கள் திருமணம் ஆகாதவங்க திருமணம் நடக்கும். இப்போ நான் சொல்ல போகிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததுக்கு குழந்தை பாக்கியம் பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மிதுனத்திலிருந்து மிருகசீர்ஷம் மூணுலேருந்து ஐந்தாம் பார்வையாக துலாமை பார்த்தா சித்திரை மூணாங்க மூணு பலன் பெறுவாங்க. ஏழாம் பார்வையாக தனுசுல மூணு ஒன்று பலன் பெறுவாங்க. ஒன்பதாம் பார்வையாக கும்பம் அவிட்ட மூணு பலன் பெறுவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் மிருகசீரிஷம் நாலுலேருந்து அஞ்சாம் பார்வையாக துலாமை பார்த்தா சித்திரை நாலு, ஏழாம் பார்வை தனுசு மூலம் ரெண்டு, ஒன்பதாம் பார்வை கும்பம் அவிட்டை நாலு. அதே போல் திருவாதிரை ஒன்றிலிருந்து ஐந்தாம் பார்வையாக பார்த்தா துலாம் துலாம் ராசியில் சுவாதி ஒன்று, தனுசு ராசியில் மூலம் மூணு, கும்ப ராசியில் சதய ஒன்று. திருவாதிரை ரெண்டிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலாமில் சுவாதி ரெண்டு, ஏழாம் பார்வை தனுசு மூலம் நாலு, ஒன்பதாம் பார்வையாக கும்பம் சதயம் ரெண்டு. திருவாதிரை மூணுலேருந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் சுவாதி மூணு, ஏழாம் பார்வையாக தனுசு பூராட ஒன்று, ஒன்பதாம் பார்வையாக கும்பம் சதயம் மூணு. அதே போல் திருவாதிரை நாலுலேருந்து, அதான் நான் சொல்கிறது மிதுன ராசி, அதிலிருந்து சொல்கிறேன். திருவாதிரை நாலில் குரு இருக்கிறாரு வச்சுங்க. ஐந்தாம் பார்வையாக துலாமில் சுவாதி நாளை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக தனுசு பூராடம் ரெண்டை பார்ப்பார். ஒன்பதாம் பார்வையாக கும்பம் சதயம் நாளை பார்ப்பார். அதே போல் புனர்பூசம் ஒன்றிலிருந்து துலாம் துலா ராசியில் விசாகம் ஒன்று, கும்பரா தனுசு ராசியில் பூராடம் மூணு, கும்பராசியில் புரட்டாதி ஒன்று. பூச ரெண்டுலேருந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் விசாக ரெண்டு, ஏழாம் பார்வையாக தனுசு பூராடம் நாலு, ஒன்பதாம் பார்வையாக கும்பம் புரட்டாதி ரெண்டு. புனர்பூச மூணுலேருந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் விசாகம் மூணு, தனுசு உத்திராடம் ஒன்று, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை வந்து கும்பம் புரட்டாதி மூணு. இது அடிப்படையில் குரு பகவான் பார்ப்பார். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.